Vinthuja Vikraman ஒரு இந்திய தொலைக்காட்சி நடிகை ஆவார். இவர் முக்கியமாக மலையாளம் மற்றும் தமிழ் மொழிகளில் பணிபுரிந்து வருகிறார். வரும் ஞாயிற்றுக்கிழமை 1 ஆகஸ்ட் 1993 அன்று கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் பிறந்தவர். படிப்பிற்கு பிறகு vinthuja modelling துறையில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். 2014இல் இவர் முதன்முறையாக நிழலும் நிலவும் என்கின்ற இசை ஆல்பத்தில் இடம்பெற்றார். அடுத்ததாக சித்ராமாயி, லாலி லாலி ஆராரோ மற்றும் கார்முகில் போன்ற சில இசை வீடியோக்களிலும் தோன்றினார். 2015ஆம் ஆண்டில் அமிர்தா டிவியில் பேக் பெஞ்சர்ஸ் சீரியலுடன் மலையாள தொலைக்காட்சி துறையில் தனது நடிப்பை துவங்கினார் vinthuja. Vinthuja அடுத்து மாயமோகினி, என் மருமகன், பரஸ்பர அம்ருவர்ஷினி போன்ற பல சீரியல்களில் நடித்து வந்தார். 2017ஆம் ஆண்டில் vinthuja அடுத்ததாக அமிர்தா டிவியில் காளி கண்டகி சீரியலில் கோத்தாராணியின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அடுத்து சந்தனமலை, ஆத்மசகி, சீதா கல்யாணம் போன்ற பல்வேறு சீரியல்களில் நடித்தார். 2018இல் vinthuja சன் டிவியில் கண்மணி சீரியல் மூலம் தமிழ் தொலைக்காட்சி துறைக்கு அறிமுகமானார். vinthuja அடுத்த பொண்ணுக்கு தங்க மனசு, ஓரிடத்தொரு ராஜகுமாரி, ராக்குயிலு, காணா கண்மணி போன்ற பல சீரியல்களில் நடித்தும் வந்தார். 2022இல் vinthuja ETV Telugu சேனலில் மனச்சந்த நூவே சீரியலின் மூலம் தெலுங்கு தொலைக்காட்சி துறையிலும் அறிமுகமானார். தற்போது அவரது சில கவர்ச்சி போட்டோக்கள் இணையத்தில் படு வைரலாகியும் வருகின்றது. இதனை பார்த்த ரசிகர்கள், அட vinthuja என்னம்மா நீயா இது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. விந்துஜாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.